அனைவருக்கும் Village Healthy Food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களின் ஒருவன் மேல மாகாணம் நெல்லியா நாச்சியப்பன். நீண்ட நாளுக்கு பிறகு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலும் மழையின் காரணத்தினாலும் வந்து நம்ம வீடியோ வந்து போட முடியல. மருத்துவ குணம் படைத்த உடம்புக்கு ஆரோக்கியமான இரும்பு சத்து பல சத்துக்களை உடையது வந்து இந்த முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரையை பறிச்சு தான் நம்ம வித்தியாசமான முறையில நம்ம முருங்கைக்கீரை பொரியல் வந்து தயார் பண்ண போறோம். வாங்க, அதுக்கு முன்னால நமது Village Health Food channel உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரும். வாங்க, இப்ப முருங்கைக்கீரையை பறிச்சு நம்ம வித்தியாசமான முறையில பொரியல் வந்து தயார் பண்ணிவிடுவோம். முருங்கைக்கீரையில அவ்வளோ ஒரு இரும்பு சத்து இருக்கு. நம்ம சாதாரண நம்ம வந்து முருங்கைக்கீரை வந்து நினைக்கிறோம். இந்த முருங்கைக்கீரையில வந்து உடம்புக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே இருக்கு. இந்த முருங்கைக்கீரை புடுங்கையில இந்த கொழுந்து கீரையை தான் நம்ம புடுங்கணும். கொழுந்து கீரையில தான் பொரியல் பண்ணி சாப்பிட்டோம்னா வகுத்த வலி வந்து வராது. இந்த அடிப்பகுதி இருக்குதுல, இந்த அடிப்பகுதி நம்ம சாப்பிட்டோம்னா வகுத்து வலி வந்து வரும் கண்டிப்பா. அதனால வந்து நம்ம அடியில் உள்ள கீரை வந்து வேணாம். ஆனாலும் வந்து மருத்துவ குணம் உடையது. இவங்க இந்த கீரை வந்து நம்ம பறிச்சுட்டு கொஞ்சோண்டு கல் உப்பு இருக்குதுல, கல் உப்பை வச்சு நல்லா அப்படி தேய்ச்சி அப்படி வச்சுங்களேன். அந்த காலத்துல பாட்டியெல்லாம் குழந்தைகளுக்கு வந்து வகுத்து வலி, வயிற்று பொறுமல், மலச்சிக்கல் அப்படின்னா அந்த கல்லுப்போட இந்த முருங்கைக்கீரையை வச்சு நல்லா தேய்ச்சி, அந்த காலத்துல வந்து சங்குன்னு சொல்லுவாங்க. சங்குன்னு சின்ன பிள்ளைகளுக்கு வந்து மருந்துலாம் கொடுப்பாங்க சங்குல. அந்த சங்குல ஒரு சங்கு கொடுத்தா போதும். பெரும்பாலும் வந்து முருங்கைக்கீரை வந்து காலையில வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லது. இங்க பாருங்க, இந்த சாறு, இந்த சாறை வயிற்றுல தடவி விட்டா வயிற்று பொறுமலும் போயிடும். அதே போல் மலச்சிக்கலும் இல்லாமல் மலம் வந்து வெளியே ஏற்றணும். அந்த காலத்தில் வந்து பாட்டி வைத்தியம் இது. ஆனால் இந்த காலத்தில் வந்து எவ்வளோ வைத்தியங்கள் வந்து நம்ம வந்து முன்னோர்கள் செய்த அந்த வைத்தியத்தை யாருமே கடைபிடிக்கிறது இல்லை. முருங்கைக்கீரை வந்து நம்ம வாரத்துக்கு இரண்டு முறை ரெண்டு முறை வந்து சாப்பிட்டோம்னா உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு சத்து, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும். அதே போல் நம்ம முருங்கைக்கீரையை அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது, வயிற்று பொறுமலாகும்.
இப்படி உதறிட்டோம்னா அதில் பூச்சி ஈச்சி இருந்துச்சுன்னா கீழே விழுந்துடும். இந்த மாதிரி வந்து உதறிக்கணும். எந்த கீரையாக இருந்தாலும் நம்ம தண்ணியில் வந்து அலசிடணும். ஏன்னா பூச்சி பாம்பு இதெல்லாம் வந்து அந்த கீரையில் வந்து போயிருக்கும், அந்த விஷத்தன்மை இருக்கும். அதனால கண்டிப்பாக வந்து எந்த கீரையாக இருந்தாலும் நம்ம கழுவிடணும். ஏற்கனவே நம்ம பூச்சி இருக்கா என்னங்கிறத தட்டிட்டோம். இந்த மாதிரி நல்லா தட்டிட்டு அதுக்கு பிறகு இங்கே பாருங்க, அப்படியே ஒவ்வொரு இடுக்கா இங்க பாருங்க, அப்படி வருதா அழகாக பின்னால் கொண்டு வந்து அப்படியே புரியிற வேண்டியதான். இந்த இருங்க, இந்த காம்பை நீக்கிறணும். இந்த காம்போட போட்டாலும் வகுத்து வலிக்கும். பெரும்பாலும் வந்து கீரையை வந்து உருகிறதுக்கு சிரமப்பட்டு யாரும் வாங்க மாட்டாங்க வீட்டில். முருங்கைக்கீரை பொரியல் செய்கிறதுக்கு வந்து மண் பாத்திரம் வைக்கிறோம். ஒரு எட்டு முருங்கைக்கீரைக்கு இருபத்தஞ்சி கிராம் நிலக்கடலை பருப்பு வந்து வறுத்துக்கிறோம். நிலக்கடலை பருப்பில் அந்த எண்ணெய் சத்து இருக்கிறதுனால டேஸ்ட்டே வந்து வித்தியாசமாக கொடுக்கும். நல்லா வறுவட்டுருச்சு, இதை எடுத்துக்குவோம் தனியாக. ஏழு பூண்டை எண்ணெய் இல்லாமல் வறுத்துக்கிறோம். தேவையான அளவு வரமிளகாயும் வறுத்துக்கிறோம். வறுத்த நிலக்கடலை பருப்பு, மிளகாய், பூண்டை வந்து மிக்சி அல்லது வந்து நம்ம கையினால் வந்து கந்தலும் கதக்கலமாக இடிச்சுக்கிறோம். கீரை வதக்குறதுக்கு தேவையான அளவு ரெண்டு ஸ்பூனு கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடவுளுந்த பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். சின்ன வெங்காயம் பத்து வெங்காயம் நறுக்கி சேர்க்குறோம். வெங்காயம் நல்லா வதக்கிருச்சு. ஒரு கட்டு முருங்கைக்கீரையை வந்து உருகுனதை வந்து சேர்க்குறோம். நல்லா அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். எந்த கீரை இருந்தாலும் சரி நல்லா வதங்கின பிறகு நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கணும். இப்போ தேவையான அளவு நைஸ் உப்பு வந்து சேர்த்துக்கிறோம்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். கொஞ்சமாக முருங்கைக்கீரை வந்து ஒரு அரை வேக்காடு தான் இருக்கணும். இடித்த நிலக்கடலை பருப்பு, மிளகாய், பூண்டு வந்து சேர்க்குறப்ப அப்படி சேர்த்து அப்படி கந்தளம் கலக்கணுமா சாப்பிட வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து திருகி அருமையான உடம்புக்கு சத்தான முருங்கைக்கீரை வந்து ரெடி. இனிமேல் நம்ம சாப்பிட வேண்டியதுதான். மழை வந்து வரப்போகுது, அதனால வந்து சாப்பிட வச்சு சாப்பிட முடியல. அதனால் வந்து வெறுவாயிலே சாப்பிட்ருவோம். கீரையை வெறுவாயிலே சாப்பிட்லாம். காலையிலே வந்து செய்து சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது முருங்கைக்கீரை. நிலக்கடலை பருப்பு, பூண்டு, வரமிளகா எண்ணெய் அப்படியே வறுத்துட்டு அப்படியே கந்தளம் கலக்கமாக போடுறதுனால அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் முருங்கைக்கீரையை பொறுத்தவரை அரை வேக்காடு தான் இருக்கணும். ஆஹா, அவ்வளோ அருமையாக இருக்கும். கஞ்சி சாப்பாட்டுக்கு சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அப்படியே அந்த நடக்கலை பருப்பு கொஞ்சம் கலக்கமாக இடிச்சு போட்டோமா, அதுவும் முருங்கைக்கீரையும் அப்படியே மெல்லையில் ஆஹா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. பூண்டு வேறு நம்ம அறுத்து போட்டிருக்கோம்ல. இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்கள். அதே போல் நமது Village Healthy Food channel உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய ஆதரவு என்னுடைய வளர்ச்சிக்கு காரணம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியா நாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.